நம்ம பங்கில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளருக்கும் பொதுமக்களுக்கு வந்து தினசரியும் நீர்மோர் பந்தல் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் என்று அமைச்சு தினசரி நம்ம பங்கு பணியாளர்கள் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கரூர் பரமத்தியில் வந்து 111.2 டிகிரி வெயில் பதிவாகிருக்குது. நம்ம ஏரியாவில் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறனால பொதுமக்கள் வந்து வாகனங்களில் போகும்போது சோர்வடைந்து சில நேரத்தில் வந்து தண்ணி இல்லாமல் சோர்வடைஞ்சு போகிறனால நம்ம பங்கில் வந்து பெட்ரோல் டீசல் மட்டும் அடிச்சுக்கிட்டு போகாமல் அங்கே இங்கே சிறிது நேரம் இருந்து தண்ணி நீர் மோர் அறிந்துட்டு ரோட்டில் பயணிக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். இது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறனால நாங்கள் வந்து மழை காலங்களில் வந்து 1000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கிறோம். 3 ஆண்டு இல்லை, இனிமேலும் வருங்காலத்திலையும் இன்னும் ஒரு 10,000 கன்றுகள் மரக்கன்றுகள் நம்ம பங்கு மூலியமாக கொடுத்து பொதுமக்களுக்கு ஒரு சேவை செய்யலாம்னு இருக்கிறோம். இது பொதுமக்களும் ஒத்துழைச்சாங்கன்னா இன்னும் மரக்கன்றுகளை அதிகப்படுத்தி பொது இடங்களில், தனிப்பட்ட இடங்களில், காடுகளில் மரங்களை அதிகப்படுத்தலாம். மழை பெய்ய வாய்ப்பு உண்டு, வெயிலின் தாக்கம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.